கதை நான் சொல்லட்டா?
சொல்றா.
ஒரு வீட்டில் வந்து ஒரு பிஸ்கெட் இருந்துச்சு. நாங்கள் நிறைய பிஸ்கெட்டுங்க இருக்குது. ஆனால் ஒரு பிஸ்கெட் மட்டும் கவலையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பிஸ்கெட் வந்து இனிப்பாக இல்லை. பசங்க வந்து அந்த அந்த பிஸ்கெட் மட்டும் வாங்கவே மாட்றாங்க. அதனால அது அவங்க அம்மா கிட்டே போய் அழுதுச்சு. அப்புறமா அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, நீ கரும்பு தோட்டத்துக்கு போய் இனிப்பு வாங்கின்னு வான்னு சொன்னாங்க. அப்புறமா அந்த பிஸ்கெட் என்ன சொல்லிச்சு, சரி நம்ம அம்மா நான் கரும்பு தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போச்சு. அப்போ வந்து வழியில் வந்து ஒரு எலியை பார்த்து பிஸ்கெட்டு வச்சு கரும்பு தோட்டத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டுச்சு. கரும்பு தோட்டத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டவுடனே அந்த எலியோட வண்டியில் வந்து சக்கரம் உடஞ்சிடுச்சு. அந்த எலி வந்து என்ன சொல்லுச்சு, எனக்கு சக்கரமாக இரு, நான் வந்து உனக்கு வந்து கரும்பு தோட்டத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் அந்த பிஸ்கெட் என்ன பண்ணுச்சு, அந்த வண்டியில் வந்து ஒரு சக்கரமாக வந்து வீல் மாதிரி வந்து போய் படுத்துக்கிச்சு. அப்புறமா எலி வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போனவுடனே அப்புறமா ஒரு இடத்துல போய் நிறுத்தி அப்புறமா பிஸ்கெட் திரும்ப கேட்டுச்சு, கரும்பு தோட்டத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டுச்சு. அப்புறமா அந்த எலி என்ன சொல்லிச்சு, அங்கே ஒரு குரங்கு இருக்கும், அந்த குரங்கு வீட்டில் வந்து அந்த குரங்கு இருக்கும், அந்த குரங்கை போய் நீ பாரு, அந்த குரங்கு வந்து வழி சொல்லுன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அந்த பிஸ்கெட்டு குடுகுடுன்னு ஓடி அந்த குரங்கு கிட்ட கேட்டோடனே அந்த குரங்கு என்ன சொல்லிச்சு, நான் என் குழந்தைக்கு வந்து ராத்திரியில் நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுவேன், இப்போ பகலாயிடுச்சு, நிலா இல்லை, நீ வந்து என் கூரை வீட்டு மேலே போய் நில்லு, நான் வந்து என் குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு நான் உனக்கு நிலா நிலா மாதிரி நில்லு, நான் குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு நான் உனக்கு வந்து கரும்பு தோட்டத்துக்கு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரி அந்த பிஸ்கெட்டும் போய் நின்ன உடனே குழந்தைக்கு சோறு ஊட்டின உடனே அதுக்கப்புறமா அந்த பிஸ்கெட்டை திரும்ப போய் கேட்ட உடனே அந்த குரங்கு என்ன சொல்லிச்சு, அங்கே ஒரு யானை இருக்கும், அந்த யானைக்கிட்ட போய் கேளு, அந்த யானை வழி சொல்லுன்னு சொன்னோடனே அந்த யானைக்கிட்ட போய் கேட்டதுக்கு, எனக்கு நெத்தியில் பொட்டு வைக்க பிடிக்கும், என் நெத்தியில் நீ பொட்டு மாதிரி இரு, நான் வந்து உனக்கு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பிஸ்கெட் என்ன பண்ணுச்சு, யானைக்கு நெத்தியில் பொட்டு மாதிரி போய் உக்காந்துக்குச்சு. அதுக்கப்புறமா அந்த யானை வந்து நன்றி சொல்லிவிட்டு அங்கே ஒரு முயல் இருக்கும், அந்த முயல்கிட்ட போய் கேளுன்னு சொல்லுச்சு. அப்புறமா அந்த பிஸ்கெட் என்ன பண்ணுச்சு, அந்த முயல்கிட்ட போய் கேட்டதுக்கு, என் படகு உடஞ்சிடுச்சு, நீ எனக்கு வந்து தண்ணியில் நீ மிதப்பல, அதனால் நீ வந்து எனக்கு என்னை அந்த கரையில் எடுத்துன்னு போய் விட்டுடுன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அந்த பிஸ்கெட்டும் தண்ணியில் போய் மிதந்துச்சு. அப்புறமா அந்த முயலையும் அக்கரையில் எடுத்துகிட்டு போய் சேர்த்துடுச்சு. அப்புறமா அந்த முயல்கிட்ட கேட்டோடனே அங்கே கூரை வீடு இருக்குது, அந்த கூரை வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் கேளுன்னு சொல்லிச்சு. அப்புறமா அந்த முயல் என்ன பண்ணுச்சு, அந்த பிஸ்கெட் என்ன பண்ணுச்சு, அந்த பாட்டிக்கிட்ட போய் கேட்டுச்சு, கரும்பு தோட்டத்துக்கு எப்படி போகணுன்னு கேட்டுச்சு. அந்த பாட்டி என்ன சொன்னாங்க, என் கரண்டி உடஞ்சிடுச்சு, நான் ஒரு இரும்பு குச்சி மட்டும்தான் வச்சுருக்கேன், அது முனையில நீ இருந்து நான் உன்னை வச்சு என் ஸ்வீட்டை வந்து நான் கிண்டிக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுன்னு சொன்னோடனே அந்த பிஸ்கெட்டும் சரி பாட்டின்னு சொல்லிவிட்டு அந்த பிஸ்கெட்டு வந்து அந்த கரண்டி முனையில் நின்று அந்த பாட்டி வந்து அந்த ஸ்வீட்டில் வந்து கலர்னாங்க. அப்புறமா அந்த பிஸ்கெட் வாயில் லைட்டாக இனிப்பு தெரிஞ்சிச்சு. என்னடா இது, நம்ம இனிப்பாயிட்டோமா, நம்ம உடம்பு ஃபுல்லாக இனிப்பாயிடுச்சு, இது கருப்பட்டி தானே, ஐ நம்ம இனிப்பாயிட்டோம்னு சொல்லிட்டு அது சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாக்கிட்டேயும் அதுவும் அவங்க அம்மாவும் சந்தோஷமாக இருந்தாங்கடா. அவ்வளோதான்டா கதை.
சூப்பர்ரா, நல்லா சொன்னடா.